அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு ஒரு மண்டலத்திலையும் வந்து ஒரு ஒரு வாரமும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் வந்து நடத்தப்பட இருக்கிறது. இதில் பெறப்படும் மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டு அவர்களுக்கான புகார்கள் வழங்கப்படுகிறது. பொறியியல் சம்பந்தமான புகார்கள், அதாவது புது ரோடு வேணும், காடு வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கொடுக்குற மனுக்கள் அடிப்படையில் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு வந்தோடனே செய்து தரும்படி நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இதற்கு வந்து இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கியிருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள், பத்திரிகை நிரு- தற்போது மாண்புமிகு மேயர் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். இது எட்டாவது மாதமாக எட்டாவது மாதம் தெற்கு மண்டலமும் நிறைவு பெற்றது. இதில் நம்ம மக்களுடன் நேரடியாக குறைதீர்க்கும் தமிழக முதலமைச்சர் உத்தரவு கிணங்க மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் அந்தந்த இடத்துல டிசம்பர் நடத்தினாலும் இது மாநகர மக்களுக்காண்டி அந்தந்த மண்டல வாரியாக நடத்தல அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த சாலை வசதி, குடிநீர் வசதி அந்த பகுதியெல்லாம் செஞ்சு கொடுக்கும். இதில் எவ்வளவோ நிறைய பிரச்சனை தீர்க்கப்பட்டது. சாலையை மட்டும் உள்ள பெண்டிங்னு லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். வருங்காலத்தில் போட்டு தரப்படும் சொல்லி புது புது ஐடியாவும் கிடைக்கும். ஏன்னா அது ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, சாலை வசதி வந்து சில முட்டுச்சந்து ஃபேவர் பிளாக்லாம் இருந்தாலும் சரி, இந்த அடிப்படையில் பண்ணி தரோம். இப்போ நீங்கள் மனு வந்து வரிசையாக கொடுக்கலாம்னு சொல்லி நன்றி.
முத முத வார வாரம் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிரைவேட் வண்டி தான் வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை
முறை
இல்லை
வீடு கட்டுது சார்.
உரம் போட்டிருக்கீங்களோ?
ஆ, முறை போட்டு எப்பவும் வார வாரம் இத்தனை வருஷமா எதுக்குன்னா வந்து கான் கான்
அதனால் இங்கே உள்ள வண்டிகள் ஸ்டாண்ட் போட்டால் ஸ்டாண்ட் போட்டதுனால அந்த வண்டிகள் எண்ணிக்கை குறைய குறைச்சிருக்காங்க. நம்ம ஊரில் வந்து எனக்கு தெரிஞ்சு புது பஸ் ஸ்டாண்டில் ஒரு பதினஞ்சு வண்டி இருபது வண்டிக்கு மேலே நிற்கும். அவங்களும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள என்ன அறிவுறுத்திருக்கேன்னா நூறுரூவா இரநூறுவாய்க்கு மேலே வாங்கக்கூடாது, கூட வாங்கினா வண்டியை பறிமுதல் பண்ணிடுவோம் அறிவுறுத்திருக்கோம். அதுதான் இஷ்யூ. வேறு
நாங்களும் இரநூறுவா கொடுத்தோம் சார். வார வாரம் இரநூறுவா ஒவ்வொரு வீட்டுக்கு நாங்கள் வந்து இரநூறு இரநூறுவா கொடுப்போம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள் எங்கள் தெருவுக்கு பூரா எங்கள் அண்ணன் வீடு அது எல்லாம் இரநூறுவா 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 கொடுப்போம்.
அதை நீங்கள் கொடுத்து எடுத்துக்கோங்க, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம்.
ஆ, நம்ம கொடுத்தோம்.
நாங்கள் எடுக்கிற ஓகே ரைட்டா?
ஆமாம்
சரி,
கொஞ்சம் ரெடி பண்ணுங்க
எத்தனை வீடு இருக்காங்க?
பத்து.
எல்லாரும் ரூபா கட்ட ரெடியா? நூறுரூவா கட்டி மலை வாங்குங்க. நூறுரூவா எத்தனை நூறுரூவா செலவை பார்த்து பாருங்க. அந்த பஸ்ஸுக்கு எவ்வளோ தூரம் போண்டி இருக்கு?
பத்து கணக்கு
இப்போ சை சைட்டுக்கு வருவாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, அவங்க பக்கத்து வீட்டில் எல்லாத்தையும் கேட்டு கட்ட சொல்லுங்க. சரியா?
நீங்க போய் எல்லாத்தையும் கேன்வாஸ் பண்ணுங்க. இந்த ஒரு தடவை தான் போட முடியும் அப்படின்னு.
டீ வந்திருக்காரா? பிளானிங்ல யாரும் வந்திருக்கா? இருக்கீங்களா? அந்த இது காளிமனை போடணுமா? நீங்கள் போடுவீங்களா? இவங்களே போட்டுருவாங்களா?
டெவலப்மெண்ட் சார்ஜஸ் கட்டிட்டு
இல்ல, போட்டு
ஒரு
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்குது. வர சொல்லுங்கள், அவங்கள வர சொல்லுங்கள்.
பழனிசாமி பண்ணிடுவாங்க, பண்ணிடுவாங்கம்மா, பண்ணிடுவாங்கம்மா. பணம் கட்டிட்டு அது டெபாசிட் இன்ஸ்டால்மெண்ட்.